பணமே இல்லைன்றீங்க, எதுக்கு அனுப்பிச்சிட்டு என்ன பண்ண?
ம்
ம்
பணம் ரெடி பண்ணி தான் சார் கட்டணும். அப்புறம் பணம் இல்லை பணம் இல்லைன்னு சொல்லிக்கிட்டே இருக்க முடியுமா?
ரெடி பண்ணி
ஏன் சார்
ரெடி பண்ணி கட்டிடுவோம்.
இப்போ எவ்வளோ நேரத்தில் கட்டுறீங்க?
பணம் வந்தாலும் கட்டிடுவோம்.
ம்
பணம் வந்தாலும் கட்டிடுவோம்.
இன்னைக்கு வேணும் சார்னா இப்போ பணம் வந்த உடனே
ரெடி பண்ண வேணாமா?
அதான் ரெடி பண்ணுங்க. எவ்வளோ நேரத்தில் கட்டுறீங்கன்றேன். இப்போ மணி என்ன ரெண்டாவது, எவ்வளோ நேரத்தில் கட்டுறீங்கன்னு கேட்குறேன்.
சரி, அது எப்படி கரெக்டாக சொல்ல முடியும்?
நீங்கள் தான் சொல்லணும். அப்புறம் உங்களுக்கு தான் பணம் அரேஞ்ச் பண்ணுறது, நீங்கள் தான் சொல்லணும்.
சரி, அப்போ எனக்கு ஒரு ஆறு மாதம் டைம் வேணாம்னா, ஒரு ஆறு மாதம் டைம்
புரியல. நான் இன்னைக்கு வேணும்னு சொல்கிறேன். இன்னைக்குள்ளே ஏதாவது ஒரு டைம் சொல்லுங்கன்னு நான் கேட்குறேன். ஆறு மாதத்துக்கு நான் வரவே மாட்டேன் சார்.
கட்ட முடியாது.
நான் எதுக்கு கேட்க போகிறேன்?
கட்ட முடியாது, கட்ட முடியாது.
புரியல. என்னங்க நீங்கள் என்னங்க என்ன உங்களுக்கு என்ன புத்தி கித்தி எதுவும் கெட்டு போச்சா இல்லை என்னன்னு தெரியலையேங்க, இப்படி பேசுகிறீங்க.
புத்தி நல்லா இருக்குல்ல.
ஆ இல்லைன்னா அப்புறம் நான் அப்புறம் என்ன நான் என்ன புரியுது உங்களுக்கு?
ஒரு மனுஷன் இல்லைன்னு சொல்கிறேன்.
நான் பேசுகிற புரியுதா? தமிழ் தானே பேசுகிறேன்.
நான் பேசுகிறது புரியுதா? நானும் தமிழில் தான் பேசுகிறேன் நான்.
ஆ இல்லைன்றது எனக்கும் தெரியுது.
ஆ அப்புறம் இல்லைன்னு ஓ நானும் சொல்லிட்டா இல்லையா?
கட்டாத நாள் இவ்வளோ நாள் கட்டாத நாள் தான் இல்லைன்னு எனக்கு தெரியுது. நான் என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியுதா?
நான் சொல்கிறது புரியுதா?
ஏதாவது அரேஞ்ச் பண்ணி கட்டுங்க, பொருளை விற்று கட்டுங்க, ஏதாவது ஒன்று சொல்கிறேன் இல்லை, அது ஏன் புரிய மாட்டேங்குது?
இல்லை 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 இல்லை.
இல்லை இல்லைன்னு இல்லையே தான் சொல்கிறீங்க.
சரி.
எப்போ மாதிரி சொன்னதவே தானே சொல்கிறீங்க.
ம்
என்ன இந்த ஊர்க்காரங்க தானே நீங்கள்?
சரி.
யாருமே இல்லை, நீ யாருமே என்ன தெரியாத மாதிரி பக்கத்தில் யாராவது இருப்பாங்க கேளுங்க. இல்லை இந்த எங்கிட்ட வாங்கல லோன் மாதிரி வேற யார்கிட்ட கேளுங்க, கேட்டு வாங்க.
இல்லை இல்லை, யார் இருப்பாங்க? நீங்களும் பார்த்துக்கிட்டு தானே இருக்கீங்க. யார் வரா கடைக்கு?
நான் பேசுறது கரெக்டாக புரியுதா இல்லையா? நல்லா கரெக்டாக பேசணும்.
நான் பேசுகிறது புரியுதா இல்லையா?
சும்மா தேவையில்லாம என்கிட்ட வம்பு இழுக்கிற மாதிரிலாம் பேசக்கூடாது.
நான் பேசுறது நான் பேசுகிறது புரியுதா இல்லையா?
நான் சொல்றது உனக்கு புரியுதா இல்லையா?
நான் சொல்கிறது புரியுதா?
ஏய் என்னையா என்ன இந்த லந்து குதி பண்றியா? மரியாதையா பேசினா மரியாதையா பேசியா? என்னமோ லந்து குதி மாதிரி பேசிக்கிட்டு இருக்க.
சரி.
என்ன கேன பயிலா நானு சொல்லிக்கிட்டு இருக்கேன், நம்ம லூசு கூதி மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, மெண்டல் கூதி மாதிரி.
ம் சரி.
மெண்டலாயா நீ? அரேஞ்ச் பண்ணி கட்டியா? சரி சார், நான் ஒரு ஒரு நேரம் கொடுங்க அரேஞ்ச் பண்ணி கட்டுறேன்னு சொல்லணும்.
ம்
கேன பையன் மாதிரி நம்ம பேசிக்கிட்டு இருக்கேன். எங்களை பார்த்தா நானும் வந்ததுலேருந்து பொறுமையா பேசிக்கிட்டு இருக்கேன்.
சார் என்ன சார் இருந்தாலும் மெண்டல் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கேன். பணம் கட்டு அரேஞ்ச் பண்ணணுன்னா அசால்ட்டாக சொன்னது பணம் இல்லை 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 இதவே சொல்கிறேன் சார். இந்த ஆள் லூசு மாதிரி. ஆ இருக்கேன் சார். ஆ சொன்னதவே சொல்லிக்கிட்டு இருக்கேன் சார் வந்ததுலேருந்து. இல்லை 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 ஏன்ட்ட இருபதாயிரம் கேட்குறேன் சார். நான் இருபதாயிரம் உனக்கு கொடுத்து கட்டவா? ஆ சார் கடைலாம் ஓடுது சார், நல்லா தான் சார் இருக்கேன் ஆள். இங்கே இந்த இதில் நம்ம கருப்பையனி போகிற ரோட்டில் ஆ மெயின் ஏரியா தான் சார். ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா தான் சார் இங்கே தெரியுது. அது கூட கட்ட முடியலன்னா எப்படி சார்? அசால்ட்டாக பதில் சொல்கிறேன். புரியுங்க மேனேஜர் பேச.